தோழர்களே, இன்றைக்கி பேக்ரவுண்டில் எதுனா நாய்ஸ் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் sorry for such a bad throat. அவங்க அட்டென்ட் பண்ணுற வரைக்கும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுவேனே தவிர ஆல் கிளியர்னு சைன் பண்ண மாட்டேன். உங்களால் ஆனதை பார்த்துக்கோங்க. என் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. கிளம்புங்க. டாக்டர், நீங்கள் யாருக்கு நோ சொல்கிறீங்க தெரியுமா? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அது எனக்கு அனாவசியம். No means no. கிளம்புங்க. நான் வேணா என் பாஸ்க்கு கால் பண்ணி தரேன். நீங்கள் வேணா பேசுங்க. ஹலோ, எனக்கு என்ன வேறு வேலை இல்லை? நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே அவ்வளோதான். ப்ளீஸ் வெளியே போங்க சார். நாளைக்கு ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா நான் கை கட்டி பதில் சொல்ல என்னால் இதெல்லாம் முடியாது. கிளம்புங்கன்னு சொன்னேன். உண்மையில் அவனுக்கு ஆச்சரியமா அதிர்ச்சியா என்று விளக்கி சொல்லும் நிலையில் அவன் இல்லை. ஆனால் ஜோசஃபின் பெயரை கேட்டும் முடியாது போடா என்ற ரீதியில் ஒருத்தியை அவன் இப்பொழுதுதான் பார்த்தான். வேலைக்கு சேர்ந்த புதுசில் இருந்து அவனின் முன்னால் அனைவரும் அவன் முன்னால் பணிவாய் பவ்யமாய் அவன் சொல்லிற்கு தலையாட்டி செல்வதையே பார்த்து பழகியவன் அவன் சொல்லுக்கு மட்டுமல்ல அவனுடைய பெயருக்கு கூட அப்படி ஒரு பவர் இருந்தது. ஆனால் இங்கு இந்த சின்ன பெண் முடியாது என்று தீர்க்கமாய் சொன்னது அவனுக்கு ஏனோ இதை அவனிடம் எப்படி சொல்ல என்று பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் போய்விட்டான். இன்னும் இங்கேயே இருந்து அவளின் பார்வையில் இருந்த தீக்ஷண்யம் அவனால் தாங்க முடியவே இல்லை. ஓடியே விட்டான். சாய்க்குத்தான் ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. நம்ம என்ன வேலை வெட்டி இல்லாமையா படிச்சுட்டு வரோம்? இவன் பிரச்சனைக்கு இன்னொரு ஆள் அனுப்பி விடுறான். சரியான முத்துன கேஸாக இருக்கும் போல. ஜான் சார் பொதுவாக யாருக்கும் இப்படி ஃபேவர் எல்லாம் பண்ண மாட்டாரே, யார் இவ? பொதுவாக சாரி மேலோட்டமாக அவனது கேஸ் ஹிஸ்டரியை படித்தாள். இன்சோமேனியா பேஷண்ட் என்றும் அவனுடைய மெடிக்கல் ஹிஸ்டரியை அவள் கவனமாக படித்து கொண்டிருந்த சமயம்தான் கைனகாலஜிஸ்ட் அக்ஷயா அடித்து பிடித்து ஓடி வந்தார். அவர் வந்து நின்ற வேகமும் அவர் வந்து நின்ற நிலையும் வேகமும். என்ன ஆச்சு மேம்? அவர் சொன்ன விஷயம் கேட்டு இவள் ஓட்டமாய் ஓட, அக்ஷயா சொன்ன விஷயம் என்ன? சாய் மற்றும் ஜோசஃபின் முதல் சந்திப்பு எப்படி இருக்கும்? ஆரம்பம் இப்படி, முடிவு எப்படி? யோசிச்சுக்கிட்டே இருங்க. அதை அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். உங்களுக்கு கதை சொன்னது நான் ஆர்ஜே ஜெயராஜி. அட என்னடா, வழக்கமாக ஜேஆர் இன்னும் ஒரு சில டைலாக் சொல்லுவாங்களே, இன்னைக்கு சொல்லலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த டைலாகெல்லாம் அப்புறம் இருக்கட்டுங்க. எனக்கு இப்போ எல்லாம் ஒரு விஷயம் தோணுது. உங்களுக்கும் எனக்கும் சரியான கம்யூனிகேஷனும் கனெக்டிவிட்டியும் இல்லாமல் போயிருச்சோன்னு எனக்கு தோணுது. காரணம் உங்ககிட்டேருந்து எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்காதது தான். அது என்ன அப்படின்னா, இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்து அது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப முக்கியம். ஒரு கதையை படிக்கிறதோ கேட்குறதோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையிலேருந்து நமக்கு நாமளே ஒரு சின்ன பிரேக் கொடுத்துக்கிற மாதிரி. எப்போ பார்த்தாலும் இலக்கே இல்லாமல் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். டயர்ட் ஆகிற சமயத்தில் நமக்கு நம்மளே எடுத்துக்கிற ஒரு சின்ன பிரேக் தான் இந்த மாதிரியான நாவல் வாசிக்கிறது. அந்த கதைகளை படிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நமக்குள்ள நமக்கே தெரியாமல் அந்த கதை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். எனக்கு அந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது, அதை பற்றின கருத்துக்களும் இருக்குது. நான் உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், என்னோட இந்த கதை உங்களுக்குள்ள என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, எப்படியான கருத்துக்களை என்னோட இந்த கதைக்கு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்கள், அதாவது கமெண்ட்ஸ். உங்களோட கமெண்ட்ஸ் தான் நான் என்னோட ரைட்டிங்கை மேம்படுத்துறதுக்கு எனக்கு உதவி செய்யும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கலன்னு எனக்கு தெரிஞ்சாதான் அதுக்கு ஏற்ற மாதிரியான கதையை நான் கொண்டு போக முடியும். எனக்கு இது வரைக்கும் ஒரு சில தோழர்கள் தோழிகள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படி கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களோட ஒரு ஒரு கமெண்ட் வரும்பொழுதும் எனக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம் ஏற்படும்.
நீங்கள் கேட்குற 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆடியோ புக்குக்கு பின்னாடி என்னோட பல மணி நேர உழைப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் நான் எதிர்பார்க்குறது உங்களோட ஒரு லைக், ஒரு கமெண்ட். அப்புறம் இன்னும் பல பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தோழர்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா அது எனக்கு ஒரு உந்துதலை கொடுக்கும். இன்னும் வேகமாக இன்னும் நிறைய கதைகளை வடிவமைச்சு அதை ஆடியோ புத்தகங்களாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதனால் மறக்காமல் இப்படிப்பட்ட க்ரைம், ஹாரர், த்ரில்லர் நாவல்களை கேட்குறதுக்கு JR novels and ஆடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேலாவது இந்த கதையில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு, என்ன பிடிக்கல அப்படின்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் தொடர்ந்து கேளுங்கள் கல்கி.